உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் பைரவர் உருவான கதையை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். முருகப்பெருமான் சூரபத்மனிடம் இருந்து தேவர்களை காக்க தோன்றினார். அதே போல ஒவ்வொரு இறைவனும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தோன்றுகின்றார்கள். அந்த காரண காரியம் நிறைவடைந்தவுடன் அந்த இறைவன் நமக்கு நன்மை செய்ய நம்முடனே இருந்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட இறைவனை வணங்கினால் வாழ்க்கையில் என்றும் ஏறுமுகமாக இருக்கும். அதே போல தாங்க பைரவரும். சரி, முதலில் பைரவர் தோன்றிய கதையை தெரிந்து கொள்ளலாமா? பிறகு அவரை எப்படி வழிபட்டால் பிரச்சனைகள் விலகும் என்பதை அறியலாம். ஒரு சமயம் பிரம்மன் சிவபெருமானை பார்த்தும் பார்க்காதது போல ஆணவமா சென்று விடுகின்றார். மகாவிஷ்ணுவே மகேஸ்வரனை வணங்கிவிட்டு செல்கின்றார். ஆனால் இந்த பிரம்மனின் கர்வத்தை பாருங்கள் என்று கைலாய மலையில் இருக்கும் தேவரிஷிகள் பேசிக்கொண்டார்கள். ஆனால் ஈசன் பிரம்மனின் செயலை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் உலகமே வணங்கும் தன் கணவரை பிரம்மதேவன் இப்படி அலட்சியம் செய்கின்றாரே என்று மனம் வருந்தினார் அன்னை பார்வதி தேவி. தன் மனக்கவலையை தன் கணவரிடமும் சொன்னார் தேவி. இதனால் பிரம்மனை அழைத்த ஈசன், உன்னை விட பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் மரியாதை தர வேண்டும் என்று பிரம்மனுக்கு அறிவுரை சொன்னார் சிவன். கிளிப்பிள்ளைக்கு அறிவுரை சொல்வது போல் பிரம்மனுக்கு புத்திமதி சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்காமல் அங்கும் இங்குமாக பார்த்தும் கை அசைத்து கொண்டும் சிவனின் பேச்சை அலட்சியம் செய்து கொண்டு இருந்தார் பிரம்மன். பிரம்மனின் செயலை கடுப்பானார் ஈசன். சிவனே கோபத்தில் இருக்கும் பொழுது துடுக்குத்தனமாக பேச ஆரம்பித்தார் பிரம்மன். இதைத்தான் நாக்குல சனின்னு சொல்றது. எனக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் 5 தலைத்தான். அதனால் நீங்கள் எனக்கு எந்த புத்திமதியும் சொல்லி என் நேரத்தையும் உங்கள் நேரத்தையும் வீணாக்க வேண்டாம்னு பிரம்மன் சொல்லிட்டாரு. விதி யாரங்க விட்டது? எரிகின்ற நெருப்பில் நெய் ஊற்றியது போல பிரம்மனின் பேச்சும் செயலும் ஈசனுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில் தான் பைரவர் தோன்றினாரு.
அது எப்படி தெரியுமா? சிவன் தன் உடலில் இருந்து ஒரு சக்தியை வெளிப்படுத்தி அந்த சக்திக்கு பைரவர் என்று பெயர் வைத்தார். பைரவர் பார்க்க எப்படி இருந்தார் தெரியுமா? உடல் முழுவதும் திருநீரை பூசிக்கொண்டு சர்ப்பங்களை தன் உடலில் சூட்டிக்கொண்டு பாதத்தில் சலங்கையை கட்டிக்கொண்டும் காளி தேவியைப் போல் மண்டை ஓடுகளை மாலையாக அலங்கரித்து அணிந்து சூலம் பாசம் வைத்துக்கொண்டு சிகப்பான விகரமான சடைகளை கொண்டவராக கோபம் நிறைந்தவராக பைரவர் இருந்தார். ஏன்னா ஈசன் கோபத்தில் இருந்ததால தானே பைரவரை உருவாக்கினார். அந்த கோபத்தால், ஈசனின் கோபத்தால் பைரவர் உருவானதால் பைரவரும் கடும் கோபக்காரராகவே இருந்தார். ஈசனை பார்த்து, ஐயனே, ஆணையிடுங்கள், சிவபெருமானை மதிக்காதவர் கதி என்னவாகும் என்பதை பிரம்மனின் நிலையை ஓர் உதாரணமாக உலகத்திற்கு காட்டுகிறேன் என்றார் பைரவர். பிரம்மனுக்கு தலைகணம், அதனால் தான் ஆணவம். அந்த தலைகணத்திற்கு காரணம் பிரம்மனின் தலைத்தான். ஆம், 5 தலை இருக்கிறது என்ற ஆணவத்தாலேயே பிரம்மன் என்னை அலட்சியம் செய்கின்றான். இப்படியே போனால் ஆணவத்தாலேயே பிரம்மன் அழிந்து போவான். ஏற்கனவே பொய் சொன்னதுனால பிரம்மனுக்கு பூலோகத்துல அதிகமா ஆராதனை இல்லாம போச்சு. இந்த லட்சணத்துல ஆணவத்தாலேயே பிரம்மனே இல்லாம போயிட போறாருன்னு ஈசன் கவலைப்பட்டு பிரம்மனுக்கு ஆணவ புத்தியை தந்த அவன் 5வது தலையை மட்டும் எடுத்து விடு பைரவா என்றார் பரமேஸ்வரர். உங்கள் ஆணைப்படி செய்வேன் என்று கூறி பிரம்மனின் 5 தலையிலிருந்து ஒரு தலையை கிள்ளி எறிந்தார் பைரவர். இதனால் பிரம்மனின் தலையிலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பித்ததுங்க. பல மணி நேரம் ஆகியும் பிரம்மனின் உடலில் இருந்து வெளிவரும் ரத்தம் நிற்கவே இல்லைங்க. என் ஆணவம் அழிந்தது, மன்னித்து விடுங்கள் என்று பிரம்மன் வலி தாங்காமல் துடித்து இறந்தார். சிவபெருமானின் விருப்பப்படி பிரம்மனை மன்னித்து உயிர் தந்தார் பைரவர். தன்னை போல் ஆணவத்தால் யாரும் அழியக்கூடாதுன்னு என்று எண்ணிய பிரம்மன், பைரவரே, நான் செய்த தவறுக்கு தண்டனையாக நீங்கள் என் தலையை கீரை கிள்ளுவதை போல் கிள்ளி எறிந்தீர்கள். அந்த தலையை நீங்களே என்றும் உங்கள் கையில் வைத்திருக்க வேண்டும். உங்கள் கையில் இருக்கும் என் தலையை பார்ப்பவர்களுக்கு ஆணவத்தால் பிரம்மன் 5 தலையிலிருந்து ஒரு தலையை இழந்தான் என்று தெரிந்து கொண்டு அவர்களும் என்னை போல் திருந்த வேண்டும் என்று பிரம்மன் பைரவரிடம் வேண்டிக் கொண்டதனால் பிரம்மனின் மண்டை ஓட்டை பிச்சை பாத்திரமாக வைத்துக் கொண்டார் பைரவர். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட தேவலோகமே பைரவரை கண்டு பயந்ததுங்க.
சிவபெருமானால் உருவானதால் சிவப்பிள்ளையாக சிவபெருமானுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவராக இருந்தார் பைரவர். சரி, இப்போ தெரிந்து கொண்டீர்களா பைரவர் எதனால் எப்படி உருவானார்னு? சரி, பைரவரை எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா? இது என்னங்க கேள்வி? கையெடுத்து கும்பிட வேண்டும். இது கூட எங்களுக்கு தெரியாதான்னு கேட்பது எனக்கு கேக்குது. ஆனா ஒவ்வொரு இறைவனும் இப்படித்தான் வணங்க வேண்டும், இந்த நேரத்தில் தான் வணங்க வேண்டும், இது போல் தான் pariharam செய்ய வேண்டும் என்று விதிமுறை இருக்கிறது இல்லையா? அதை சரியா கடைபிடித்தால் தான் பலன் கிடைக்கும். அது என்ன விதிமுறை? அதை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.